ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மதுரை ஆப்டா கார்த்திக் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து அதாவது வந்து புதுசாக கல்யாண மாணவர்கள் அவங்களும் சரி, புதுசாக வந்து ஸ்மார்ட் கார்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்களே வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கையில் மொபைலோ இல்லாட்டினா பிசி கம்ப்யூட்டர், அதாவது பர்சனல் கம்ப்யூட்டர் இருந்துச்சுன்னா நீங்களே வீட்டில் இருந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் எங்கேயும் வந்து அலைய தேவையில்ல. அது எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறன்றதை இந்த வீடியோ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா www.tnpds.gov.in இந்த வெப்சைட் போனீங்கன்னா அந்த வெப்சைட்லேயே ரைட் கார்னரில் மின்னணு அட்டை சேவைகள் இருக்கும். அதில் மின்னணு அட்டை விண்ணப்பிக்கன்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். நீங்கள் பழைய குடும்ப அட்டை வச்சுருந்தீங்கன்னா அந்த கார்டோட நம்பரை கொடுத்துட்டு புதுசாக நீங்கள் ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, நான் இப்போ தான் வந்து கல்யாணம் ஆயிருக்கேன், ஸோ இப்போ தான் வந்து நான் புதிய மின்னணு அட்டை அதாவது வந்து ஸ்மார்ட் கார்டு வாங்குறேன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. அதாவது புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் அதை கொடுத்துட்டு உங்களுடைய குடும்பத் தலைவர் இப்போ வந்து புதுசாக கல்யாணம் ஆனால் அவங்களுடைய ஹஸ்பண்டோட நேமை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ரைட் ஹேண்ட் சைடில் தமிழில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். லெஃப்ட்டில் இங்கிலீஷ்லனா ரைட் சைடில் அப்படியே தமிழில் கொடுக்கணும். ஸோ ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுக்கணும். நீங்கள் டைப் தமிழில் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே தமிழ் எடுத்துக்கணும். இங்கிலீஷில் கொடுத்தா இப்போ வந்து அவங்களோட ஹஸ்பண்டோ இல்லை அப்பா பேரோ, ஸோ அதை கொடுத்துக்கோங்க. ஒரு பொண்ணு அதாவது பொண்ணு பேர் கொடுத்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் கொடுக்கணும். இல்லை ஒரு பையன் கொடுத்தீங்கன்னா அவங்களோட அப்பா பேர் கொடுத்துருங்க. ஸோ மறந்துடாதீங்க. ரைட் ஹேண்ட் சைடில் அப்படியே தமிழில் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் தமிழில் கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, தமிழில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா கூகுள் இன்புட் டூல்னு ஒன்று இருக்குது. கூகுளில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அது ஈஸியாக இருக்கும். நான் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். மேலேயே வந்து இதை பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ மேலேயே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் இன்புட் டூல்னு ஒன்று இருக்கும். அட்ரஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அட்ரஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா அட்ரஸ் இருந்தால் தான் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா குடும்ப அட்டை வந்து கரெக்டாக வந்து வரும். அதாவது ஒரு ஸ்மார்ட் ரேஷன் கார்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக அது கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா அந்த ஸ்டார் ரெட் கலரில் எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கோம் நீங்கள் டைப் பண்ணுறதால அது முக்கியமானது. அது கண்டிப்பாக நீங்கள் கம்பல்சரியாக கொடுத்தாங்கன்னா என்னோடய ஏரியா கொடுக்குறேன். அதே மாதிரியா என்னுடைய முகவரியை வந்து நான் ரைட் ஹேண்ட் சைடில் தமிழில் கொடுக்குறேன். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கிலீஷில் கொடுக்குறதுனா ரைட் சைடில் தமிழில் கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க. ஸ்டார் ரெட் கலரில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது கம்பல்சரியாக நீங்கள் கொடுக்கணும். மற்றதை வந்து நீங்கள் கொடுக்கணும் கட்டாயம் கிடையாது, இருந்தால் கொடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ அதெல்லாம் வந்து மேண்டட்டரின்னு சொல்லுவாங்க, கட்டாயம் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு இடம்பாங்க. நான் தமிழில் கொடுத்துட்றேன். குறிஞ்சி ஸ்ட்ரீட் நான் டைப் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்ட்ரீட்ன்றது தப்பாக எடுத்துக்கிறது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணேன்னா கூகுள் இன்புட் டூலில் வந்து நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். மேலே வந்தீங்கன்னா தெரியும், இருங்க வரேன். கூகுள் இன்புட் டூலை வந்து நான் போய் எடுத்துக்கிறேன். ஸோ மேலேயே பார்த்தீங்கன்னா இந்த டூல் வந்து கூகுள்லேயே எக்ஸ்டென்ஷனில் கிடைக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கூகுள் எக்ஸ்டென்ஷனில் போயிட்டு கூகுள் இன்புட் போனீங்கன்னா தெருன்னு நான் கொடுக்குறேன். தெருன்ற தங்கிலீஷில் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக தெரு வந்துருச்சு. ஓகே, KK நகர். வெயிட் பண்ணுங்கள், நான் டைப் பண்ணிக்கிறேன். ஓகே, நகர் நான் டைப் பண்ணுறேன், நகர் வந்துச்சு. ஓகே, ஒரு சாம்பிளுக்கு தான் நான் கொடுக்குறேன். நீங்கள் கொடுக்குறப்போ உங்களுடைய ஒரிஜினலை கொடுத்துருங்க. ஓகே, இது ஃபில் பண்ணிட்டேன். ஃபோட்டோ ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுடைய குடும்ப தலைவருடைய ஃபோட்டோ, இந்த ஸ்மார்ட் கார்டு யார் பேரில் வாங்குறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவை வந்து ஸ்கேன் பண்ணி உங்களுடைய சிஸ்டம்லேயோ இல்லை கம்ப்யூட்டரில் நீங்கள், அதாவது கம்ப்யூட்டர்லையோ இல்லை உங்களுடைய மொபைலில் இருந்து நீங்கள் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து பதிவேற்றம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் எந்த ஊர், ஸோ எந்த வட்டம், மண்டலம், அதாவது வந்து நான் வடக்கு வட்டத்தில் இருக்கேன், எந்த கிராமம், நீங்கள் இருக்கக்கூடிய கிராமம், நீங்கள் டவுனாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கோங்க. நான் வந்து இருக்கக்கூடிய இந்த இது பார்த்தீங்கன்னா கருப்பாயூரணி, அந்த கிராமத்தை சுற்றி தான் எங்களுடைய ஊர் இருக்குது, அண்ணா நகர். ஸோ கருப்பாயூரணின்னு இருக்குது பாருங்கள். ஸோ உங்களோட கிராமத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுடைய அஞ்சல் குறியீடு ரெட் கலரில் ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் கம்பல்சரியாக ஃபில் பண்ண வேண்டிய ஒரு இது, மறந்துடாதீங்க. உங்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருங்க. ஏன்னா உங்களோட தொலைபேசி எண்ணுக்கு கண்டிப்பாக ஒரு ஓடிபி எல்லாமே வரும், ஒரு நம்பரும் நமக்கு வந்து அதில் வரும். மற்றது நீங்கள் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. மின்னஞ்சல், அதாவது இமெயில் ஐடி, தொலைபேசி எண் வேறு. ஸோ கைபேசி எண் மட்டும் கொடுங்க, மொபைல் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். கீழே வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆனவங்கன்னா உங்களுக்கு யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் குடும்பத் தலைவரோட பேர் மட்டும் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பிள்ளை உங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு பிள்ளை, அதாவது வந்து ஆணோ பெண்ணோ, நீங்கள் ஒரு குழந்தைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து ஃபில் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. நான் வந்து சாம்பிளுக்கு தான் கொடுத்து காட்டுறேன். நீங்கள் ஃபில் பண்ணுறப்ப உங்களுடைய ஒரிஜினலை கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து வீட்டில் இருந்துட்டு ஸ்மார்ட் கார்டை அதாவது ஈஸியாக வாங்கிலாம், நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்ல. தேசிய இனம் வந்து இந்தியன், பாலினம், ஸோ உறவு முறை, உங்களோட குடும்பத் தலைவர், ஸோ ஒரு என்ன தொழில் பண்ணுறீங்க. ஸோ நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். கொடுத்துட்டு எவ்வளோ சம்பளம், அவருடைய மாதம் வருமானம் எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுக்கணும். ஓகே, கொடுத்துருங்க. வாக்காளர் அட்டை எண் வந்து நீங்கள் கம்பல்சரியாக கொடுக்கணும் இல்லை. ஸோ அவங்க வந்து போட்டிருக்காங்க, தயவுசெய்து 5 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஆதார் எண்ணை கண்டிப்பாக குறிப்பிடவும்னு சொல்கிறாங்க. 5 வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு குடும்பத்தில்னா கண்டிப்பாக ஆதார் எண் கொடுக்கணும். 5 வயசு கீழே இருந்துட்டாங்கன்னா தேவை கிடையாது. 5 வயசுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ ஆனால் வாக்காளர் அட்டை எண் கொடுக்கணும், ஆதார் எண் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக நமக்கு வந்து கொடுத்துடணும், மறந்துடாதீங்க. கொடுக்கலன்னா அப்லோட் ஆகாது, ஐ மீன் ஆட் ஆகாது. ஸோ அந்த உறுப்பினர் லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு அப்ளை ஆகாது. ஓகே, வெயிட் பண்ணுங்கள், நான் கொடுக்குறேன் பாருங்கள், அதுவே சொல்லும் பாருங்கள். தயவு செய்து 5 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஆதார் எண்ணை கண்டிப்பாக உள்ளிடக்கவும் சொல்கிறாங்க. அதாவது உள்ளிடவும், அதாவது வந்து நீங்கள் 5 வயசுக்கு மேலே இருக்கீங்க, குடும்பத் தலைவராக இருந்தாலும் 5 வயசுக்கு மேலே வந்துச்சுனாலே கண்டிப்பாக ஆதார் எண்ணை வந்து நீங்கள் பதிவு பண்ணணும். நான் வந்து ஒரு சாம்பிளுக்கு வந்து நான் உங்களுக்கு பதிவு பண்ணலை. ஸோ செக் பண்ணுறக்காண்டி தான். நீங்கள் வந்து ஆட் பண்ணுறப்ப உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய குடும்பத்தோட விவரங்கள், உங்கள் வீட்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்களோ அவங்களோட பேர் கொடுக்குறப்ப கண்டிப்பாக அவங்களோட ஆதார் எண்ணை கொடுத்தா தான் இது வந்து ஆட் ஆகும். ஓகே, இதுதான் வந்து அந்த குடும்பத்தலைவரோட டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். கீழே வந்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு டைப் எந்த மாதிரி வேணுன்றதை நீங்கள் தான் சாய்ஸ் பண்ணணும். நான் வந்து பண்டகமில்லா அட்டை, ரேசரை, அரிசி அட்டை, சக்கரை அட்டை, இல்லை அதர்ஸ்.
நோ கம்யூனிட்டி எது பண்டகமில்லா அட்டை, ஸோ நோ கம்யூனிட்டி கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரைஸ் கார்டு, அதுக்கப்புறம் சுகர் கார்டு. ஸோ 3 கார்டு இருக்குது. அதில் ஏதாவது ஒரு கார்டை நீங்கள் சாய்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஆதார் அட்டை, நீங்கள் இருக்கக்கூடிய இடம், அதாவது அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கணும். நீங்கள் எந்த அட்ரஸ் ப்ரூஃப் என்ன வேணால் கொடுக்கலாம். பாஸ்போர்ட் கொடுக்கலாம், மின்சார இபியோட கொடுக்கலாம், இல்லை உங்களோட பேங்கோடைய டீட்டெயில்ஸ், அப்புறம் வந்து கேஸ் பில்லு. ஸோ என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்துருங்க. ஏன்னா அட்ரஸ் ப்ரூஃப் ரொம்ப முக்கியம். நீங்கள் நாளை வந்து இந்த ஸ்மார்ட் கார்டே அட்ரஸ் ப்ரூஃப் யூஸ் பண்ணுறப்ப கொடுக்கக்கூடிய அட்ரஸ் வந்து ஒரிஜினல் அட்ரஸாக இருக்கணும். ஓகே, எல்லாமே ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து கேஸ் இணைப்பு இருந்துச்சுன்னா, அதாவது எரிவாயு இணைப்பு வந்து நீங்கள் இருந்துச்சுன்னா அதை டிக் பண்ணி அதை கீழே அந்த எரிவாயு பற்றின டீட்டெயில்ஸ் கொடுங்க. அதாவது கேஸ் இதை பற்றி நீங்கள் கொடுக்கலனாலும் இருந்தால் கொடுங்க, இல்லாட்டினா அந்த டிக்கை எடுத்து விட்ருங்க, கம்பல்சரி கிடையாது. ஆனால் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுங்க, இல்லைனா உங்கள் ஆதார் எண்ணை வச்சு செக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உறுதிப்படுத்தலைன்னு சொல்லிட்டு இருக்கும். பதிவு செய்யணுன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா க்ரீன் பட்டன் எனபிள் ஆயிரும். ஓகே, பதிவு பண்ணி கார்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஹோம் பேஜ் போய்க்கோங்க. அதில் ரைட் ஹேண்ட் சைடில் கீழே ரெண்டாவது மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை. நீங்கள் பதிவு பண்ணதுக்கப்புறம் வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு எண் வந்து உங்களுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு வந்திருக்கும். அந்த குறிப்பு எண்ணை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இதை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்மார்ட் கார்டு வந்து எப்போ வரும் எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த குறிப்பு எண்ணை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்மார்ட் கார்டை வந்து எந்த நிலையில் இருக்குது, எப்போ உங்கள் கைக்கு வரும்ன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கெட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ மூலிமா பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா புதுசாக ரேஷன், அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டோ இல்லாட்டினா கல்யாண ஆனவர்கள், ஸோ அவங்க வந்து ஈஸியாக அப்படியே அப்ளை பண்ணுற ஒரு ஈஸியான ஒரு உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். இது மூலிமா நீங்களே வந்து அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் எங்கேயும் போக தேவையில்ல. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் இல்லாட்டினா நம்மளுடைய கமெண்டில் வந்து தெரிவிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க உதவி மையம்னு, 18004255901, அதான் ரைட் ஹேண்ட் சைடில். அவங்களுக்கு கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.